பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்தன் பேசுகிறேன். இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த அற்புதமான ஒரு நாளில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அந்த அற்புதமான ஒரு நாளில், ஏன்னா ஜோதிடத்துக்கு என்று ஒரு புலமை பெற்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் நாளில் நம் கற்றுக்கொண்ட ஒரு ஜோதிடத்தை பலருக்கும் அதை பேசக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது இந்த பராசர மணிமன்றம். இன்று மதிப்புக்குரிய திண்டுக்கல் ஹரிஹரசன் ஐயா இதுக்கு நடுவராக இருந்து இந்த தலைப்பு என்று பார்க்கும்போது சனியின் பார்வை கொடுக்குமா கெடுக்குமா என்றுதான். இதற்காக இந்த சனியின் பார்வை கெடுக்க மட்டுமே செய்யும், கொடுக்காது என்ற ஒரு தலைப்பில் பரமத்தி வேலூர் சந்திரன் எப்படி கெடுக்கும் என்பதை நான் அனுபவத்தின் உணர்ந்த ஒரு உண்மையான ஒரு நிலைப்பாட்டையெல்லாம் சனி பகவான் என்ன மாதிரி ஒரு தன்மையில் ஏற்படுத்துவார் என்பதெல்லாம் நம் ஜாதகத்தில் பார்த்த ஒரு நிகழ்வுகள். அவரோட புராண வரலாறுகள்லாம் இருக்குது நிறையா. அதாவது சனி பகவான் யாருக்கும் நன்மை செஞ்சிருக்காருங்கிறதோட அவரோட பார்வையை பற்றி தான் இங்கே பேசுகிறோம் நம்ம. அவரோட பார்வை நன்மையா, அதாவது கெடுக்குமா கொடுக்குமா, அவரோட பார்வை நற்பலனை கொடுக்குமா கெடுக்குமா அப்படிங்கிறத ஒரு தலைப்பு தான். இங்கே சனியின் பார்வை முழுவதுமாக கெடுக்கும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். இந்த கருத்தை நான் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் நான் எடுத்து வைக்கிறேன் போது, இப்போ சனி பகவானுக்கு என்ன ஆதிபத்தியம் ஜாதகத்தில் கொடுத்துருக்காங்க? ஆயுள் காரகன் என்ற ஒரு ஆதிபத்தியம், கர்ம காரகன் என்ற ஒரு ஆதிபத்தியம், ஜீவன காரகன் என்ற ஒரு ஆதிபத்தியம். இந்த மூணு ஆதிபத்தியம் சனிக்கு கொடுக்கப்பட்ட உள்ள நிகழ்வு. அப்ப அந்த சனி பகவானோட உண்மைத்தன்மை என்ன, அந்த உறுதியான தன்மை என்ன அப்படின்னா, அவரோட கடமையிலிருந்து அவர் தவற மாட்டார். அதாவது அவரோட காலகட்டங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவானோட காலகட்டங்கள் எது? சந்திரனை பிடிப்பது தான். அதாவது சந்திரனை 7.5 நாளிகை, 7.5 வருஷம், 7.5 நாள், 7.5 சனி இப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு தன்மையில அவர் அதை கொடுக்க செய்ய மாட்டார், கெடுக்கவே செய்வார் அப்படிங்கிற ஒரு தன்மை. எப்படி கெடுப்பார் அப்படின்னா, இப்போ எல்லாருக்கும் இந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 7.5 சனினாவே எல்லாத்துக்கும் ஒரு பய உணர்வு வரும். ஏன்னா அவருக்கு வந்துட்டாவே கெடுத்துருவாரப்பா. சந்திரனுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது 2.5 வருஷ காலம் அந்த அந்த காலகட்டத்தில் அவர் அந்த ஜாதகத்துக்கு தேவையில்லாத விரைய செலவை கொடுத்து சேமிப்பு இல்லாத அளவுக்கு அந்த ஜாதகரை ஓட்டையாண்டியாக்கி விட்டுருவார். அதாவது ஒண்ணுமே இல்லாத ஆக்கி விட்டுருவார். அடுத்தது ஒண்ணுமில்லாத ஆக்கி விட்டு அடுத்தது 2.5 வருஷ காலம் அவரோட அதாவது ஜென்மச்சனியா வந்து உட்காந்துருவார். 2.5 வருஷ காலம் ஜென்மச்சனியா வந்து அவரை நசுக்குவார். அதாவது அவருக்கு உடம்புல பிரச்சனை கொடுக்கறது, உடல் ரீதியான ஒரு தொந்தரவு கொடுக்கறது, கடன் பிரச்சனை கொடுக்கறது, அவமானத்தை ஏற்படுத்துறது, அவரை வந்து முடியாத சூழ்நிலையை உண்டாக்குறது, கெடுக்க செய்யக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு உண்டு. அடுத்ததாக 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 2.5 வருஷ காலம் சந்திரனுக்கு 2இல், சந்திரனுக்கு முன்னும் பின்னும் சனி இருந்தால் யோகம் இல்லைங்க, அவயோகம், முழுமையாக கெடுத்துருவார் ஜாதகத்தை. அதாவது முடக்கிடுவார். அதாவது முடக்குத்தன்மை ஏற்படுத்த கொடுக்குற சனி பகவான் தான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு உண்டான கிரகம் அந்த கிரகம். அப்போ 2ஆம் இடத்துல உட்காந்து குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், இதில் எல்லா பிரச்சனையும் ஏற்படுத்தி பிரச்சனைக்கு உண்டான நிகழ்வையும், அந்த குடும்பத்தில் பிரச்சனை, தன பிரச்சனை, வாக்கு பேசுறதுனால பிரச்சனை, பொருளாதார சிக்கல், இதெல்லாம் ஏற்படுத்தி அந்த ஜாதகத்தை முடக்கி வச்சிருவார் அப்படிங்கிற தன்மை சனி பகவான் கொடுக்கக்கூடிய தன்மை தான். அப்போ இந்த 7.5 வருஷ காலம்னு சொல்லக்கூடிய இது வந்து கெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான், கொடுக்கக்கூடிய நிகழ்வு கிடையாது. எதிரணியர்கள் எப்படி பேச போறாங்கன்னு எனக்கு தெரியல, சனி கொடுப்பாருங்க. இதுக்கு அடுத்து சனியோட பார்வை இருக்குது பாருங்க. இப்ப சனியோட பார்வைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கு பார்வை விசேஷ பார்வைன்னு பார்த்தா 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் விசேஷ பார்வை. நேர் 7ஆம் பார்வை வந்து எதிரித்தன்மையான ஒரு பார்வை. அந்த பார்வையை சொல்லக்கூடிய ஒரு தன்மை சனிக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த சனி பகவானோட பார்வைங்கிறது ரொம்ப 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 ஒரு சனி பார்த்தா பஸ்பம் அப்படிங்கிறத எப்படி சொல்றாங்கன்னா, இப்ப சிவபெருமானும் பார்வதியும் சேர்ந்து ஒரு இல்லறம் கட்டினாங்க, ஒரு வீடு, அதாவது இருக்கிறதுக்காக ஆசையா கட்டினாங்க. அதற்கு ஈஸ்வரர் வந்து சொல்லியிருந்தார், சனியை மட்டும் கூப்பிட்டுறாத, அவர் வந்து பார்வைப்பட்டுச்சுன்னு நம்ம வீடு வந்து பஸ்பமாயிரும், அவர் பார்வைப்பட்டா நம்ம வீடு வந்தோட நிலைப்பாடு போயிடும் அப்படின்னா, அதை மீறி வந்து பார்வதி தேவி சனியை கூப்பிட்டுருவார். வரட்டுங்க, பார்க்கட்டுங்க, பார்க்கலாம், நம்ம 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 சக்திக்கு மீறி அவர் சக்தி செயல்படுமா அப்படிம்பார். அவர் வந்து பார்த்துருவார். பார்த்தோன்னா அதை வந்து ஹோமம் பண்ண புரோகிதே அந்த வீட்டை வேணும்னு கேட்டுருவார். அவர் ஹோமத்தில் மயங்கி பார்வதி தேவி உனக்கு என்ன வர வேணும்னு கேட்டோன்னே, எனக்கு இந்த வீடு தான் வேணும்னு கேட்டோன்னே வீடையும் இழக்கக்கூடிய தன்மை வந்துடும். அப்போ அந்த வீடு வந்து யாரும் வசிக்க முடியாத அளவுக்கு அந்த வீடு வந்து இதாயிருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, மகாபாரத கதை தெரியும். மகாபாரத கதை. இந்த தர்மர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாளிகை கட்டி அவங்கள இருக்க வைக்கிறதுக்காக ஒரு மாளிகை கட்டுவாங்க. நல்ல ஒரு மாளிகையாக. அந்த மாளிகையில் வந்து அரக்கெல்லாம் பூசி அந்த மாளிகையை வந்து சனி பகவானோட பார்வையிலே கட்டுவாங்க. அதை அப்படியே தீப்பு அது நெருப்பத்தி வச்சு விட்டுருவாரு சனி பகவான். அப்போ கெடுக்கக்கூடிய செயலை அதிகமாக செய்யக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உள்ளது. அது எங்கே நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம்னா, மகாபாரத கதையில் வந்து அதிகமாக தெரிஞ்சுக்கலாம். எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் சனியோட ஒரு சனிதான் கதாநாயகனேன்னு சொல்லலாம். அந்த சனி பகவானோட ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் அடுத்தவர் அழிக்கவே அவர் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தார்.
அடுத்தவர் அழிக்குன்னா தன்னோட குலத்தை அழித்தவன் நிர்மூலமாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அந்த நம் குலத்தை அழித்தவரை நம் பழிவாங்க வேண்டும் என்ற ஒரு பழிவாங்கு உணர்வோடு போய் அந்த சனி பகவான் அவங்களோட இல்லத்திலே அமர்ந்து அவங்கக்கிட்டே உறவாடி அவங்க சாப்பாட்டை சாப்பிட்டு அவங்கக்கிட்டே அன்னம் ஆதாரம் தின்னு, அதாவது தண்ணி எல்லாமே குடிச்சிட்டு உண்ண வீட்டுக்கு கெடுதல் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடியது ஒரு தன்மை உண்டுன்னு வச்சு, உண்ண வீட்டுக்கு கெடுதல் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சனி பகவான் அப்படி இல்லை. உண்ண வீடாக இருந்தாலும் சரி, உண்ணாத வீடாக இருந்தாலும் சரி, தான் செயலில் மாற்றிக்க மாட்டார், பழி உணர்வை மாற்றிக்கொள்ள மாட்டார். கெடுதல் செய்யணும்னு நினச்சி விட்டால் அவரை மாதிரி ஒரு கெடுதல் செய்ய முடியும் கிரகம் வேறு எந்த கிரகமும் அல்ல என்று தான் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி அந்த கெடுதல் எண்ணத்தை திட்டம் போட்டு திட்டம் தீட்டி செய்யக்கூடிய ஒரு தன்மை உடையவர். நம்ம பொதுவாக சொல்லுவோம், உனக்கு எதுக்குன்னு அந்த சகுனி புத்தி, சகுனி வேலை எதுக்குடா அப்படிம்போம். இந்த சகுனி வேலை என்பதே அடுத்தவரை கெடுக்குத்தான். சாணக்கியன் என்பது அவங்க வந்து இது நல்ல ஒரு அறிவாளி. சாணக்கியன் என்பது ஒரு திட்டம் போட்டு அறிவுபூர்வமாக செய்யக்கூடிய. ஆனால் சகுனி வேலை வந்து அது வந்து சூழ்ச்சியை செய்யக்கூடியது. சூழ்ச்சியை செய்யக்கூடிய தன்மை தான் சகுனி. அதனால தான் மகாபாரதத்தில் சனிக்கு வந்து சூழ்ச்சிக்காரன் என்ற ஒரு பட்டமும் அவருக்கு கொடுத்தாங்க. சனியின் சூழ்ச்சியில் விழுந்தவர்கள் ஏராளம். அது மகாபாரத கதையிலேயே ஐயா வந்து நடுவர் ஐயாவுக்கு மகாபாரத கதை வந்து நல்லா தெளிவாக சொல்லுவார், என்னையோட தெளிவாக சொல்லுவார். அதில் வந்து தர்மர் சூதாடுவர்கள் கில்லாடி தர்மர், சூதாடவே தெரியாதவன் வந்து துரியோதனன், சூதாட தெரியாதவங்கிட்ட சூதாடக்கூடியவன் தோத்தான் அப்படிங்கிற ஒரு வரலாறை சூழ்ச்சியை யார் செஞ்சாருன்னா சனி பகவான் செஞ்சார். எப்படி செஞ்சாரு? அந்த உருட்டுற தாயக்கட்டை அவங்க அப்பாவோட எலும்புழு, அதாவது அவரோட எலும்புழு அந்த தாயக்கட்டையை செஞ்சு அந்த இவர் நினைச்ச எண்ணில் அந்த இது உழுவுமா, மந்திரத்தில் உழுவுமா அப்படிங்கிற ஒரு தந்திரசாலி சனி பகவான். அந்த மாதிரி அந்த உருட்டி அந்த நேரத்தில் மாப்பிள்ளை விளையாட சொல்லி இவர் வந்து தன்னோட சூழ்ச்சி தனத்தினால மகாபாரத்தில் பாஞ்சாலியை அடமானம் வச்சு, அதாவது தன்னோட பொண்டாட்டியே அடமானம் வச்சு சூதாடின ஒரு நிகழ்வு. சபையோர் முன் அந்த பாஞ்சாலியின் சேலையை உருவுன ஒரு நிகழ்வும் தர்மத்தின் நிலைப்பாடு அங்க காத்து நின்னுது. சூழ்ச்சிக்காரனோட செயல்பாடுனால தர்மம் அங்க காத்து நின்னனால பாஞ்சாலியோட மானம்தான் போச்சு. இன்னும் அந்த சேலையை உருவும் போது அந்த கிருஷ்ணர் வந்து காப்பாத்திட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை அனைவருக்கும் தெரியும். அங்க இருந்த சபையோர்கள் அனைவருக்குமே தண்டனை கிடைச்சது. சபையோர் இந்த கெடுதலை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, அதாவது கெட்ட நிகழ்வு நடக்குது என்று அதை ஒருத்தர் கூட குரல் கொடுத்து அதை தடுக்காம இருந்த அனைவருக்குமே, அந்த சபையோர் அனைவருக்குமே தண்டனை வழங்கப்பட்டது. அதனால கெடுதலை வேடிக்கை பார்க்கக்கூடாது. சனியோட சூழ்ச்சித்தனம் அங்க சபையோர் முன் அரங்கேறியதனால் அந்த அரங்கேறிய அத்தனை பேர்த்துக்குமே அந்த மகாபாரத ஒரு யுத்தத்தில் அவங்கவுங்களுக்கு தண்டனை கொடுத்தாரு பகவான் கிருஷ்ணர் கொடுத்தார். அது மாதிரி ஒரு கெடுதல் கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஆனா சனி கெட்டாலும் கெட்டவன் தான், நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. சனியின் பார்வை 3, 7, 10. இந்த 3, 7, 10 பார்வை ஒரு சகோதர பாவத்தை பிரிச்சு வச்சிரும், சகோதர உறவை முடிச்சு வச்சிரும். ஏழாம் பார்வை கணவன் மனைவியை பிரிச்சு வச்சிரும். கணவனுக்குள்ள மனைவி, மனைவி கணவனுக்குள்ள கசப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்க்கைக்குண்டான ஒரு தன்மையை மனசில் ஏற்படுத்தி விட்டுருவார் சனி பகவான் ஏழாம் பார்வையினால. அதுக்கு அடுத்தது ஒருத்தருக்கு தொழில் நஷ்டமாவது, தொழில் சரிவடையுது, தொழில் நீசமாவது என்று பார்த்தா சனி பகவானோட பார்வையினால் அந்த தொழிற்ஸ்தானம் 10ஆம் பார்வையாக சனி பகவான் கர்ம பார்வை பார்ப்பான். அந்த காலகட்டத்தில் அவன் தொழிலை விட்டுப்புட்டு கர்ம காரியத்துக்கு போகிறதும் அடுத்தவனோட இலவூட்டுக்கு போகிறதும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுலேயே அதிக பேர் அந்த காலகட்டத்தை போக்கக்கூடிய தன்மை. அதாவது நல்ல காரியத்துக்கு பதிலாக அசுபமான காரியங்கள் 10ஆம் பார்வைக்கு கொடுத்துருவார் சனி பகவான். அப்ப கெடுதலான அந்த பார்வை 3, 7, 11. மூணாம் இடங்கிறது சகோதர பாவம், முயற்சி பாவம், முயற்சிக்கெல்லாம் தடையை கொடுப்பார். ஏழாம் பாவம் நட்பு வட்டாரம், மனைவி ஸ்தானம், இதுக்கெல்லாம் பிரச்சனையை கொடுத்துருவார். 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், இதுக்கெல்லாம் பிரச்சனை கொடுத்துருவார். அப்ப இதுக்கெல்லாம் கெடுக்கக்கூடியது நான் பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானோட ஒரு பார்வையினால் அனைத்துமே இந்த நான் சொன்னக்கூடிய அனைத்து பாவங்களுமே அவரோட பார்வையினால் அந்த ஒரு சுபட்சத்தை கொடுக்காம அசுபத்தை ஏற்படுத்தி பிரச்சனையை கொடுத்து ஒரு பிரிவை கொடுத்து அவங்களுக்குள்ள கசப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி விடுவார் சனி பகவான். அப்ப சனி பகவான் கொடுப்பவரா கெடுப்பவரான்னு பார்த்தா இப்பொழுது பார்த்தீங்கன்னா சனி பகவானோட பார்வை பலன் யாருக்குமே நன்மை செய்யல என்ற ஒரு நிலைப்பாடு நேற்று புலிப்பாணி கூட சொல்லியிருந்தார். சனி வந்து 10ஆம் பார்வையா தனுசு ராசியை பார்க்குது, தனுசு ராசிக்காரன் 2.5 வருஷத்துக்கு கஷ்டப்படுகிறதா இருக்கிறாங்க ஒரு வருஷ காலமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எடுத்து வச்சிருந்தார். அது மாதிரி அந்த சனியின் பார்வை கெடுதலை மட்டுமே கொடுக்கும், நன்மை அளிக்காது என்ற ஒரு கருத்தையும், சனியின் பார்வைக்கு நன்மை பலன் இல்லை. ஏன்னா ஏன் அவர் கெடுதலான செயலை செய்யறாருன்னா, நாம் என்ன கெடுதல் செஞ்சோமோ அந்த கெடுதலுக்கு உண்டான பலனை சனீஸ்வர பகவான் கொடுத்து விடுவார். அப்ப கொடுத்து கெடுத்து விடுவார் அந்த ஜாதகத்தை. இதுதாங்க சனி பகவான் கொடுத்து கெடுத்து விடுவார். நீ அந்த கெடுபலனை நீ செய்யறதுனால் உனக்கும் அது வந்து சேரும் அப்படிங்கிறதுக்காக சனி பகவானோட பார்வை மூலமாக நீ என்னென்ன கெட்டது செஞ்சியோ அந்த கெட்டதுக்கெல்லாம் இந்த சனியோட பார்வையினால் அந்த கெட்டதுக்கு டபுள் மடங்கு போனஸாக உங்களுக்கு வாரி வழங்கி அந்த ஜாதகரை முடக்கியும் பிரச்சனை ஏற்படுத்தியும் போராடக்கூடிய தன்மையும் கசப்பான உணர்வுகளையும் சனி பகவான் கொடுத்து கொண்டு அந்த ஜாதகத்தை நீ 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 செஞ்சதுக்கு உனக்கு தண்டனை என்ற ஒரு நிலைப்பாட்டில் அந்த தண்டனையை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக, அதனாலதான் சனி பகவான் நீதிமான்னு சொல்றாங்க. நீ என்னென்ன குற்றங்கள் செஞ்சியோ அந்த குற்றத்துக்கு உண்டான தண்டனையை சனி பகவான் வாரி வழங்கிடுவார். அப்ப நீ உன்னோட கெடுதலுக்கு அத்தனைக்குமே சனி பகவான் துணையாக நின்று அதற்கு மேல் வட்டி முதலுமாக கொடுத்து விடுவார். சனி பகவான் பார்வை மூலம் கெடுதலையே செய்கிறார், கெடுதலையே செய்கிறார் என்று இந்த முதல் பதிவை ஆடியோவை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.